இந்த உலகத்தில் பல ஆஸ்பத்திரிக்குள்ள போகும்போது, பல மருத்துவமனைக்குள்ள ஒரு நாளைக்கு பல நோயாளிகளை பார்க்குறோம்னு அலுத்து போகிறாங்க. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறான், ஒரே கடவுள் தான் இருக்கிறான். அந்த கடவுள் அலுத்ததாக சரித்திரம் இல்லை, அந்த கடவுள் அலட்டி கொண்டதாக சரித்திரம் இல்லை, அந்த கடவுள் புலம்பியதாக சரித்திரம் இல்லை, அந்த கடவுள் என்னால் முடியலை அப்படின்னு சொன்னதாக சரித்திரம் இல்லை. ஒரே கடவுள் எத்தனை கோடி ஜனங்களுக்கு எத்தனை விதமான ஆசீர்வாதம், எத்தனை விதமான மதம், எத்தனை விதமான ஜாதி, எத்தனை விதமான மொழி, எத்தனை விதமான கலாச்சாரம். ஆனால் பல்வேறுபட்ட வடிவத்தில் பேர் கொண்ட கடவுளாக இருந்தாலும் அவன் ஒருவனாக இருக்கிறான், அவன் பிரம்மமாக இருக்கிறான், அவன் வெட்ட வெளியாக இருக்கிறான். அப்பொழுது என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சக்தி என்று ஒன்று வந்தால் அங்கு உனக்கு விடுப்பும் தேவையில்லை, ஓய்வும் தேவையில்லை. அங்கு நீ அசதி என்று சொல்வதற்கு கூட வாய்ப்பு இல்லை. அசதி, ஓய்வு, விடுப்பெல்லாம் இந்த உடலுக்குத்தான், உயிருக்கு அல்ல. உயிர் நாம் உருவாக்கவில்லை, இந்த பிரபஞ்சத்தால் உருவாக்கப்பட்டது. அதனால தான் உயிரை பற்றி மருத்துவர்களுக்கோ விஞ்ஞானிக்கோ இன்னும் தெளிவான புரிதல் இல்லாமல் இருப்பதற்கு காரணம், உயிர் எந்த மனிதனுடைய சொந்தமும் அல்ல, எந்த மனிதனுடைய பொருளும் அல்ல. அதை உருவாக்கியவன் இறைவன். இறைவன் ஏன் உங்களை தேடுகிறான்? இறைவன் இறைவனை தானே தேட வேண்டும். மனிதனை ஏன் தேடுகிறான் என்றால், மனிதனுக்குள் வைத்திருக்கின்ற உயிர் இறைவனுடையது. அவன் காரணம் இல்லாமல் உங்களை தேடவில்லை, உங்களிடம் காசு கேட்கவில்லை, கல்லறைக்கு வழி கேட்கவில்லை. உயிர் அவனுடையது. அந்த உயிரை வைத்துக்கொண்டு வீணாக நீங்கள் என்ன செய்கிறீங்க? கண்ணாமூச்சி விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். அந்த செயல் வடிவத்திலிருந்து அந்த உயிரை மேம்படுத்துவதற்கும் அந்த உயிரை நல்வழிப்படுத்துவதற்கும் அந்த செயலை வைத்து, என் பொருளை வைத்து நீ நல்லது செய். நான் மார்வாடி அல்ல, உனக்கு வட்டிக்கு கொடுக்க வந்தவன் அல்ல. என் உயிர் விலை மதிக்க முடியாதது, இப்பொழுது உன் உடலில் இருக்கிறது. இதை வைத்து கொண்டு சாலனாவுக்கும் புரோட்டாவுக்குமாக பெருமாள் நாராயணன் உருவாக்கின உயிரை வைத்துக் கொண்டு நீ விளையாடுகிறாய். நாராயணனை உண்மையாக நீ நேசித்தாய், நாராயணனை உண்மையாக வணங்கினால் அந்த உயிர் நாராயணன் உருவாக்குனது. அந்த நாராயணன் உருவாக்கின உயிரை வைத்துக் கொண்டு நீ என்ன செய்கிறாய்? அப்ப அவன் என்ன செய்கிறான்? பதட்டப்படுகிறான், ஓடி வருகிறான். உயிரையும் கொடுத்து விட்டோம், அதை பயன்படுத்தவும் தெரியவில்லை, தள்ளாடுகிறான்.
குடித்தவன் தள்ளாடினால் பரவாயில்ல, இங்கு தமிழ்நாட்டில் குடிக்காதவன் தான் நிறைய பேர் தள்ளாடுகிறான். எதால் தள்ளாடுகிறான்? காமத்தால் தள்ளாடுகிறான், பணத்தால் தள்ளாடுகிறான், ஆசையால் தள்ளாடுகிறான், என்ன செய்வது என்று தெரியாமலே தள்ளாடுகிறான். போதை என்பது சாராயத்தை குடித்தால் மட்டும் போதை அல்ல. நீங்கள் எப்படி வாழணும்னு தெரியாம வாழ்ந்தாவே அது ஒரு விதமான போதை தான். இந்த செயல் ஒவ்வொரு வீடுகள்லையும் நடக்கிறது. அப்போ அவன் வந்து பார்த்து உயிரையும் கொடுத்து விட்டு அந்த உயிரை அவன் எப்படி பயன்படுத்த தெரியாமல் திண்டாடுகிறான் என்பதற்குத்தான் என் போன்ற கோமாளி உடலுக்குள்ளே பூந்து உங்களை நல்வழிப்படுத்துவதற்காக ஒரு சர்க்கஸ் வித்தக்காரன் மாதிரி, குரங்கு வித்தக்காரன் மாதிரி உங்கள் தாலிக்கோ உங்கள் மெட்டிக்கோ உங்கள் காலுக்கோ உங்கள் தலைக்கோ உங்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் நன்மையை செய்வதற்காக இறைவன் ஒரு வழிவகை செய்கிறான். அங்கு நீங்கள் பயன்படுத்து, அதை பயன்படுத்தி நல்வழி அட, நல் செயலை பயன்படுத்து. அந்த பொருள் உயிர் என்பது அழிவில்லாதது. உன் உடல் அழிந்துவிடும். உன் உடல் அழிவதற்கு முன்னாடி என் உயிரை வைத்து ஒரு வேளை செய், பல வேளை செய், ஆனால் நீ நல்லா ஞாபகத்து வைத்துக்கொள், என் உயிரை வைத்து நீ நிறைய நன்மை செய்யலாம். அதே நேரத்தில் உன் உடல் இருக்குல்ல, அந்த உடலையும் அழியாமல் என் உயிரை வைத்தே நீ பாதுகாத்து கொள்ளலாம். என் உயிர் இருக்கும் வரை தான் உன் உடலையும் பாதுகாக்க முடியும், உன் உடமையும் பாதுகாக்க முடியும், உன் சொந்த பந்தத்தையும் பாதுகாக்க முடியும். என் உயிரை நீ விட்டுவிட்டாய் என்றால் உன்னை ஒரு நாய் கூட சீண்டாது. உறவாக சொல்கின்ற உன் மனைவியாக சொல்கிறவள் ஒரே ஒரு இரவு உன்னை கட்டிப்பிடித்து இறந்ததுக்கு அப்புறம் தூங்குவாளா? 10 மாசம் பெற்றெடுத்த தாய் நீ இறந்ததுக்கு அப்புறம் 2 நாள் உன்னை கட்டிப்பிடித்து தூங்குவாளா? உன் உறவினர்கள் எவனாவது 2 நாள் 3 நாள் இருப்பானா? அப்ப இந்த உயிர் போய்விட்டால் அங்கு ஒன்றும் இல்லை. உன் உடலை வைத்து நீ எதுவும் செய்ய முடியாது. அப்ப கிடைத்த பொருளை வீணடித்து விடாதே. நீ கிடைத்த பொருளை விட்டுவிட்டு கிடைக்காத ஒரு பொருளுக்கு தேடுகிறாய். ஞானம் எங்கே தேடுகிறாய்? உன் உயிரே ஞானம்தானே, வேற என்ன ஞானம் வேணும் உனக்கு? உயிரே ஞானம் தானே. உயிரை கொடுத்தவன் கடவுள். அப்ப கடவுளிடம் இருந்து நீ எதை பெற்றிருக்கிறாய்? ஞானத்தை தானே பெற்றிருக்கிறாய். அதை பயன்படுத்த தெரியவில்லை உனக்கு. அதை மேம்படுத்து, அதை பக்குவப்படுத்து, அந்த உயிரை ஒளியாக மாற்றுவதற்கான செயல் வடிவத்தை செய். இந்த பிரபஞ்சத்தோடு ஒரு தொடர்பு வைத்துக்கொள். இதை வைத்து கொண்டால் உனக்குள்ளே பெரிய மாற்றத்தை நீ பார்க்க போகிறாய். ஒரு மனிதன் தானே, தாய் தந்தை இணைப்பால் பிறந்த ஒரு மனிதன் தானே நான். ஊர்களிலும் தெருவுகளிலும் சுற்றி தெரிந்தவன் தானே நான். எனக்குள்ளே ஒரு செயல் மாற்றம் எப்படி நிகழும்? எப்படி நிகழ்ந்தது?
இதை எல்லோரும் வந்து ஒரு கனவு மாதிரி பார்க்கக்கூடாது. ஒரு ரெஃபரன்ஸ் இதுதான். ஒரு மனிதன் எப்படி இப்படி மாறுவான், ஏன் கும்பிட வேண்டும், ஏன் இப்படி மாற்றம் எப்படி நிகழ்ந்தது, அப்போ ஏன் நமக்கு நிகழவில்லை, அந்த நிகழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? இது வீடு கட்டும் வேலை அல்ல. கவனித்தல், விழித்தல், காத்திருப்புதல், அதை நுட்பமாக செயல்படுத்துவது. அப்படி செயல்படுத்த தொடங்குகின்ற போது அந்த உயிர் பலப்பட்டு உங்களுக்கு ஒரு பாதையை காட்டும். அதை வைத்து கொண்டு ஒரு நல்ல செயலை உருவாக்க முடியும். அப்ப இறைவன் கொடுத்த உயிரை நீங்கள் பாழ்படுத்தாதீர்கள். இவ்வளவுதான் நாம் சொல்ல முடியும். நிறைய இறைவனை வணங்காதவர்கள் உயிர் இறைவன் கொடுக்கவில்லை அப்படி என்று சொல்வார்கள். நம் விஞ்ஞானிகள் கூட உயிரையோ அணுக்களையோ பிரபஞ்சத்தையோ செவ்வாயையோ சந்திரனையோ இறைவன் என்று அழைப்பதில்லை. நாம் இறைவன் என்று அழைக்கிறோம். நமக்கு உதவினால் அவர் மீது ஒரு கருணை, ஒரு அன்பு, ஒரு பாசம். ஆனால் ஆள் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த செயலும் இல்லாமல் ஒரு பேர் சக்தி தானாக இயங்கினால் அதற்கு என்ன பெயர்? என்னை யார் உருவாக்கினாலோ அவரை தானே நான் சொல்ல முடியும். என்னை ஒரு விஞ்ஞானி உருவாக்கி இருந்தார்னா என்னை ஒரு விஞ்ஞானி உருவாக்கி இருக்கிறார். என்னை ஒரு மருத்துவர் உருவாக்கி இருந்தார்னா என்னை ஒரு மருத்துவர் உருவாக்கி இருக்காருன்னு சொல்லுவேன். என்னை உருவாக்கியவன் இறைவன். அதனால்தான் இறைவனை நான் சொல்கிறேன். இறைவனை நீ பார்க்காதது உன்னுடைய துரதிருஷ்டமா, என்னுடைய துரதிருஷ்டமா? நீ இறைவனை பார்க்காமல் இருந்து கொண்டு இறைவன் இல்லை, இறைவன் எங்கே அப்படி என்று நீ கேட்டால், இறைவன் என்ன அமேசான்ல ஆர்டர் போட்டு வாங்குற பொருளா? அப்ப இறைவனை எப்படி தேட வேண்டும்? இறைவனை எப்படின்னா, இறைவனை ஏன் தேடணும்? இறைவனை உணரணும். இறைவன் தேடுகிற பொருள் அல்ல. இறைவன் உன்னை ஏன் தேடுறான்னா அந்த உயிர் அவனுதுன்னு தேடுறான். அப்ப இறைவன் உன்னை தேடி வருவாங்கிறத நீ பார்த்துக்கணும். நீ இறைவனை தேட வேண்டியதில்லை, இறைவன் உன்னை தேடி வருவான். ஏன்னா இறைவனுடைய பொருளை நீ வைத்திருக்கிறாய். அப்ப நிச்சயமாக இறைவன் உன்னை தேடி வருவான். அப்ப இறைவனையும் அவன் கொடுத்த உயிரையும் பலப்படுத்தி கொண்டால் நீயே இறைவனாகி போவாய்.